இவ இன்னும் அம்மா செல்லமாவே இருக்கா, அதான் இப்படி அடம் பிடிச்சு அழுதுட்டே இருக்கா.
டீச்சர், இவ அழுகைய நிப்பாட்டணும்னா சிரப் குடுக்கறத தவிர வேற வழியே இல்ல. இல்லன்னா இவ அழறத பார்த்து மத்த பிள்ளைங்களும் அழ ஆரம்பிச்சிரும். நமக்கு பெரிய தலைவலி ஆயிடும்.
ஆமா ஆமா, அதான் சரியான வழி. ஆயா ஆயா, இங்க பாருங்க, இவ அடங்க மாட்டா. இவள நேத்து மாதிரி தூங்க வைங்க.
இதை எடுத்துட்டு வரேன்.
ஏய் கத்தாத, சுமாரு.
ஹரிணி, அழுதுட்டே இருக்க கூடாது, சொன்ன கேளு.
ஏ ஹரிணி, வாயில வரல வை, கத்துனா அடிச்சிருவேன். வாய மூடு, சத்தம் போடக்கூடாது.
என்ன இப்படி அழுதுட்டு இருக்கா?
ஐயோ ஐயோ, இந்த ஹரிணியோட இம்சை தாங்க முடியல.
வாய மூடாம அழுதுட்டு இருக்கா பாருங்க.
ஆயா சீக்கிரமா கொண்டு வாங்க.
ஹரிணி ஒழுங்காரு, சொன்ன கேளு.
ஏய் சீக்கிரம். ஏய் ஊத்துங்க, வாய் தர.
சீக்கிரம் ஊத்துங்க.
அழாதம்மா, ஆக்காமி ஆக்காட்டு.
ஹரிணி வாய் தர,
ஹரிணி வாய் மூடு, ஒழுங்கா வாய் தர.
அழாதன்னு சொல்றல, ஆக்காட்டு. ஆக்காட்டுன்னு சொல்றல,
சீக்கிரம் கொடுங்க ஆயா,
ஹரிணி வாய்
ஆக்காட்டு
சீக்கிரம் கொடுங்க.
தர, சிரப் குடி.
ஏ ஹரிணி ஒழுங்கா வாய் தரன்னு சொல்றேன்ல, என்ன பாருங்க.
சொல்றல, ஆக்காட்டு. ஏன் குடிக்கிற? சீக்கிரம் குடிக்காம ஆக்காட்டு.
அட
ஆக்காட்டுன்னு சொல்றல,
ஊத்துங்க ஆயா, சீக்கிரமா ஊத்துங்க. கத்தாம இருன்னு சொல்றேன்ல, எது கத்திட்டு இருக்க? தேவையில்லாம ஊத்துங்க
குடிங்க டீச்சர்.
கரைய கட்டாத, ஒழுங்கா வாய் தர, வாய் தர.
சீக்கிரம். ஏய் வாய் தர,
நிறுத்துங்க,
வாய் தர.
விடுங்க. அது என்னது? இது இது பெரியவங்களுக்கு கொடுக்கிற இருமல் சிரப்பாச்சே, இது எதுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கறீங்க?
இல்லங்க மேடம், ஆயா கிட்ட வேற குழந்தைக்கு தான் சிரப் கொடுக்க சொன்னேன். ஆயா மருந்து தவறுதெல்லாம் உங்க குழந்தைக்கு கொடுக்க போயிட்டாங்க. நல்ல வேளை மருந்து கொடுக்கல.
இல்ல, நீங்க பொய் சொல்றீங்க. நேத்தே எங்க ஹரிணி கிட்ட இருந்து காஃப் சிரப் வாசனை வந்துச்சு. வீட்டுக்கு போய் கூட தூங்கிட்டு தான் இருந்தா. குழந்தைங்கன்னா அடம் பிடிக்கதான் செய்வாங்க. நீங்க தான் குழந்தைங்களை சமாதானம் பண்ணணும். அதை விட்டுட்டு இப்படி காஃப் சிரப் மருந்து கொடுத்து குழந்தைங்களை தூங்க வைக்கிறீங்களே.
மேடம் அப்படி இல்ல மேடம்.
வேண்டாம், நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். நானே நேர்ல பாத்துட்டேனே. நல்ல வேளை நான் வந்து தடுத்துட்டேன். இல்லனா இந்நேரம் நீங்க என் குழந்தைக்கு இந்த சிரப்பை கொடுத்திருப்பீங்க. உங்ககிட்ட என் குழந்தைய ஒப்படைச்சது ரொம்ப தப்பா போச்சு. இதே மருந்து குடிச்சா குழந்தைங்களோட ஆரோக்கியம் என்ன ஆகுறது? குழந்தைங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? இல்ல, இனிமே நான் என் குழந்தைய உங்ககிட்ட விடுறதா இல்ல. நான் என் குழந்தைய கூட்டிட்டு போறேன். என் குழந்தைய மட்டும் இல்ல, உங்க ஸ்கூல்ல எந்த குழந்தைங்களையும் நான் படிக்க விட மாட்டேன். வா ஹரிணி.
மேடம் மேடம்
மேடம் மேடம் மேடம்,
டீச்சர் இப்படி ஆயிடுச்சே.
இதனால பிரச்சனை வரும் போல இருக்கே, இப்ப என்ன பண்றது?
ஆமா டீச்சர், இது கண்டிப்பா பெரிய பிரச்சனை ஆயிடும்.
ஐயோ,
அத்தை, அத்தை, சொல்றேன் பாட்டி.
என்னம்மா
அத்தை,
Seetha, என்னம்மா என்னாச்சு?
Seetha,
நம்ம ஹரிணி சேர்த்து விட்ட பிளே ஸ்கூல்ல பெரிய தப்பு நடக்குது.
என்னம்மா தப்பு நடக்குது?
அழுது அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு காஃப் சிரப்பை கொடுத்து தூங்க வச்சிடுறாங்க. ஆமா அத்தை, நம்ம ஹரிணிக்கு காஃப் சிரப் கொடுத்திருக்காங்க.
எப்போது குழந்தைங்க ரொம்ப இருமுனாங்கன்னா காஃப் சிரப் கொடுக்கலாம், தப்பு இல்ல. காஃப் சிரப் சாப்பிட்டா குழந்தைங்க கொஞ்ச நேரம் தூங்குவாங்க.
ஆமாங்க, ஆனா நல்லா இருக்கிற குழந்தைங்களுக்கு எதுக்கு காஃப் சிரப் கொடுக்கணும்?
அது தப்பு அண்ணி. இப்படி டெய்லி காஃப் சிரப் கொடுத்துட்டு இருந்தா அது ஆபத்துல தான் போய் முடியும்.
அந்த மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு இனி ஹரிணி அனுப்ப வேண்டாம்.
Seetha, குழந்தைங்களுக்கு காஃப் சிரப் கொடுக்கறத நீ பாத்தியா?
நான் ஏன் கண்ணால பார்த்தேன்.
அங்க என்ன நடந்துச்சு? முதல்ல அத பதட்டம் இல்லாம தெளிவா சொல்லு.
இல்ல Priyanka, நான் ஸ்கூலுக்கு போனேனா அவ ஸ்கூல்ல போய் பார்த்தா ஹரணி அழுதுகிட்டே இருந்தா.
Seetha, அவங்கள சும்மாவா விட்டுட்டு வந்த?
இல்லங்க, நல்லா திட்டிட்டு தான் ஹரணியை கூட்டிட்டு வந்தேன்.
இல்ல Seetha, நம்ம குழந்தைய தூக்கிட்டு வந்தா மட்டும் பத்தாது, மத்த குழந்தைங்களுக்கும் இதே நிலைமை தானே நடக்கும். இத உடனே நாம தடுத்து நிறுத்தணும்.
ஆமாப்பா. அண்ணி வாங்க, உடனே ஸ்கூல்ல போய் விசாரிக்கலாம்.
நானும் வரேங்க.
இல்லம்மா, நீ வேண்டாம், வீட்லயே இரு. நான், ராம், ரவி, Seetha நாங்க மட்டும் போய் விசாரிச்சு வான் பண்ணிட்டு வரோம். வாங்க.
என்னடா காஃப் சிரப் கொடுத்தாங்களா?
A B B C C D.
நிறுத்துங்கம்மா.
குழந்தைங்களுக்கு நீங்க பாடம் சொல்லி கொடுத்ததெல்லாம் போதும்.
என்ன சார், என்னாச்சு?
குழந்தைங்களுக்கெல்லாம் காஃப் சிரப் கொடுத்து தூங்க வச்சுட்டு நீங்களும் நல்லா தூங்குறீங்களாமே.
எங்க ஸ்கூல்ல அப்படி எல்லாம் கிடையாது சார். இப்ப எதுக்கு இங்க வந்து கலாட்டா பண்றீங்க?
நாங்க கலாட்டா பண்றதுக்கு வரலங்க, குழந்தையோட ஆரோக்கியத்தை பத்தி பேச தான் வந்திருக்கோம்.
என்ன சார், என்னாச்சு? ஏன் பிரச்சனை பண்றீங்க?
பிரச்சனை பண்றது நீங்க. எங்க குழந்தைக்கு காஃப் சிரப் கொடுக்க நீங்க முயற்சி செஞ்சதை நானே பார்த்தேன். அதுக்குதான் எங்க வீட்டு பெரியவங்க நியாயம் கேட்க வந்திருக்காங்க.
அதான் உங்க குழந்தை வேணான்னு கூட்டிட்டு போயிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன? வேணும்னா நீங்க கட்டின பணத்தை வாங்கிட்டு போங்க. எதுக்கு சும்மா கலாட்டா பண்றீங்க?
டீச்சர், உங்ககிட்ட கட்ட பணத்தை திருப்பி வாங்கணுங்கிற நோக்கத்தோட நாங்க வரல. நீங்க பண்றது தப்புன்னு பப்ளிக்கு தெரியணும், அதுக்காக தான் வந்திருக்கோம்.
ஏமா, பச்சை குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு கொடுக்கற காஃப் சிரப்பை கொடுக்கறீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா?
இது குழந்தைங்களுக்கு ஒழுக்கம் சொல்லி கொடுக்கற இடம், சரஸ்வதி குடியிருக்கிற கோயில். குழந்தைங்களை உங்களை நம்பி தானே பெத்தவங்க விட்டுட்டு போறாங்க. நீங்க இப்படி மனசாட்சியே இல்லாம தப்பு பண்றீங்களே, ச்சே, இது உங்களுக்கு பாவம்னு தோணலையா?
நாங்க எந்த தப்பும் பண்ணல. உடம்பு சுகம் இல்லாத குழந்தைங்களுக்கு காஃப் சிரப் கொடுக்கறோம். சும்மா உங்க இஷ்டத்துக்கு எங்க மேல குத்தம் சொல்லாதீங்க.
நீங்க தப்பு பண்ணிட்டு அதை மறைக்க பார்க்காதீங்க. காஃப் சிரப் கொடுக்கற அளவுக்கு என் குழந்தைக்கு என்ன ஆச்சு? நீங்க எங்க குழந்தைக்கு காஃப் சிரப் கொடுக்கறத என் வைஃப் கண்ணால பாத்திருக்கா தெரியுமா?
இங்க பாருங்க, நீங்க யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியுமா?
எங்க கிட்ட பொய்யெல்லாம் சொல்லாதீங்க.
இதனால குழந்தைங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது?
என்னது இது? சக்கரவர்த்தி குடும்பமே ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க. ஒரு புள்ளைய கூட்டிட்டு போறதுக்கா இப்படி குடும்பத்தோட வந்திருக்காங்க? பார்த்தா புள்ளைய கூட்டிட்டு போக வந்த மாதிரி தெரியலையே. ஏதோ பிரச்சனை போல இருக்கு. எப்பவுமே நாம வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனை ஆரம்பிக்கும். இப்ப நம்ம வர்றதுக்கு முன்னாடியே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சே. இதை விடக்கூடாது, நானும் வந்துடுறேன். ஏங்க, ஏதோ பிரச்சனை போல இருக்கு, வாங்க போலாம்.
என்ன மேடம்?
வாங்க, என்னன்னு
வாங்க வாங்க.
சார், சும்மா எங்களே குறை சொல்லிட்டு இருக்காதீங்க.
Seetha, என்ன பிரச்சனை?
ஆண்டி, இவங்க நம்ம குழந்தைய விட்டுட்டு போன பிறகு அழற குழந்தைய சமாதானம் பண்ணாம பெரியவங்களுக்கு கொடுக்கற காஃப் சிரப்பை கொடுத்து தூங்க வச்சிடுறாங்க.
ஐயோ!
ஆமா ஆண்டி, அதை நான் என் கண்ணால பார்த்தேன்.
அடி பாவிங்களா, புள்ளைங்களை உங்களை நம்பி விட்டுட்டு போனா இந்த மாதிரியா பண்ணுவீங்க? ஐயோ ஐயோ!
அது மட்டும் இல்ல ஆண்டி, குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ கொடுத்துட்டு போனா அது குழந்தைங்களுக்கு ஒழுங்கா கொடுக்கறது இல்ல. தூக்கி வெளியில கொட்டிட்டு பாக்ஸ காலி பண்ணி வச்சிடுறாங்க.
அடக்கடவுளே, இவளுங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது.
விடக்கூடாது.
நான் இப்பவே போலீஸுக்கு போன் பண்ணி வர சொல்றேன்.
ஆமா, பண்ணுங்க.
பண்றாங்க சார். சார் அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் சார், தெரியாம தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க சார்.
மன்னிக்கிற மாதிரியா காரியம் பண்ணிருக்கீங்க?
இந்த ஒரே ஒரு தடவை மன்னிச்சிருங்க சார், இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டோம் சார்.
நீங்க பண்ண தப்பு சாதாரண தப்பே இல்ல, ரொம்ப பெரிய தப்பு. நாங்க உங்களை இன்னைக்கு மன்னிச்சு விட்டுட்டு போனாலும் உங்க மனசாட்சி உங்களை சும்மாவே விடாது. எங்களை மாதிரி எல்லாரும் உங்களை சும்மா விட்டுட்டு போக மாட்டாங்க. இனிமே நீங்க இந்த ஸ்கூல் நடத்துறத நிறுத்திடுங்க. மறுபடியும் இந்த ஸ்கூல் நடத்துறத நான் பார்த்தேன், நான் போலீஸோட தான் வருவேன். ஜாக்கிரதை. அம்மா, நீங்க உங்க பிள்ளைகள் எல்லாம் வேற ஏதாவது நல்ல ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்துருங்க. வாடா போலாம்.
சரிங்க சார்.
Seetha வாமா.
அடிச்சிடலாம், போலாம்.
ஆமா போலாம்.
வாமா, வா, நம்ம போலாம்.
வாமா வாமா.
அவங்க உங்களை சும்மா விட்டாலும் நான் உங்களை சும்மா விட மாட்டேன். அதுக்கு தனியா நாளைக்கு வரேன், ஒரு பஞ்சாயத்தே வைக்கிறேன். செல்லம் நீ வா.
காது கொடுத்து கேட்டேன் ஆஹா குவா குவா சத்தம். காது கொடுத்து கேட்டேன் ஆஹா குவா குவா சத்தம். இனி கணவனுக்கு கிட்டாது அவ குழந்தைக்குத்தான். இனி கணவனுக்கு கிட்டாது அவ குழந்தைக்குத்தான் முத்தம். காது கொடுத்து கேட்டேன் ஆஹா குவா குவா சத்தம்.
காது கொடுத்து கேட்டேன் ஆஹா குவா குவா சத்தம். இனி கணவனுக்கு கிட்டா. என்ன இவ வாந்தி எடுக்கிறா? ஐயோ,
ஐயோ வேண்டாம்,
ஒன்னும் பிரச்சனை இல்ல, இந்தா வாங்கிக்கோ. ஓகே.
ஐயோ,
வேற என்ன கலர் இருக்கு?
ஐயோ போதும், எதுக்கு
கூட. ஓகே.
போதும்னு சொல்றேன்ல, வேண்டாம்.
ஏய், ரெண்டு தான் போட்டிருக்கேன் ஆக்சுவலா.
ஐயோ என்ன சரண் நீங்க?
ஐயோ, வளையல் போட்டு விடுறானே.
ஓகே
சூப்பர், அழகா இருக்கு.
குடு கல்பனா.
ஐயோ நானே வச்சுக்கிறேன், வேண்டாம், நானே வச்சுக்கிறேன்னு சொல்றேன்ல,
கல்பனா கல்பனா, நான் சொல்றேன்ல, நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன். ஏன் அடம் முடிக்கிற?
வேண்டாம், நானே வச்சுக்கிறேன்.
ஏய், நான் வைக்கிறேன்யா, நீ மிரர் மட்டும் பாரு, மிரர் பாரு.
ஐயோ வேண்டாம், நானே வச்சுக்கிறேன்.
திரும்ப கல்பனா.
ஐயோ
ஐயோ, பூ வைக்கிறானே. டேய்,
ஏய், இப்படி திரும்ப. அழகா இருக்க இப்ப நீ.
ஐயோ ஐயோ ஐயோ, கல்பனா கன்சீவ் ஆயிட்டா. Chithra Devi தலையில செலவு கணக்கை எழுதிட வேண்டியதுதான். முதல்ல Chithra தேவிக்கு போன் போட்டு சொல்லிட வேண்டியதுதான். ஆஹா, காது கொடுத்து கேட்டி, ஆஹா குவா குவா சத்தம்.
பானுமதி, பானுமதி நமக்கு ஏன் ஃபோன் பண்றா? அவ ஃபோன் பண்ண மாட்டாளே. ஒருவேளை Priya க்கு பதிலா நமக்கு மாத்தி ஃபோன் பண்ணிட்டாலோ? சரி, என்னன்னு கேப்போம்.
ஹலோ, சொல்லு பானுமதி.
சமந்தி, ஒரு குட் நியூஸ் சொல்ல போறேன்.
சீக்கிரம் சொல்லு, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
நீங்க பாட்டி ஆயிட்டீங்க.
எப்போ Seetha கன்சீவ் ஆனாலோ அப்பவே நான் பாட்டி ஆயிட்டேன். இனிமே நான் என்ன புதுசா பாட்டி ஆவறதுக்கு?
ஐயோ ஐயோ, எப்ப பாரு Seetha நினைப்பு தானா? உங்க மகளையும் கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
பானுமதி, நீ என்ன சொல்ற? கல்பனா ஏதாவது?
ஆமா, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களே. கல்பனா கன்சீவ் ஆயிருக்கா.
நம்ம கல்பனாவா? பானுமதி, நீ நிஜமா தான் சொல்றியா?
நான் இதுக்கெல்லாம் போய் பொய் சொல்வேனா? நெஜம் நெஜம் நெஜம், கண்ணால பார்த்ததை தான் சொல்றேன்.
பானுமதி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. எனக்கு எனக்கு இப்பவே என் மகளை பார்க்கணும் போல இருக்கு.
அதுக்கு என்ன உடனே புறப்பட்டு வாங்க. சீக்கிரம் வாங்க, நான் ஸ்வீட் எல்லாம் செஞ்சு வைக்கிறேன். வாங்க வாங்க வாங்க.
ஆ சரி பானுமதி, நான் வீட்டுல எல்லார்கிட்டயும் விஷயத்த சொல்லிட்டு நாங்க எல்லாரும் புறப்பட்டு சீரோட நாங்க வரோம்.
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரமா வாங்க.
அத்தை, யார் இப்படி வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க?
இன்னும் கொஞ்ச நேரத்துல வருவாங்க, அப்ப பாரு. நான் போய் ஸ்வீட் எல்லாம் செய்யறேன்.
ஸ்வீட்ஸா? ஏன் இப்படி பண்றாங்க?
கல்லு, நீ ஒரு கள்ளிடி, நீ சொல்லவே இல்ல.
ஐயோ, ஐய, நான் என்ன சொல்லல? நான் வாமிட் தானே பண்ணேன். ஐயோ, அதுதான் அப்படி சொன்னாங்களா? ஐயோ கருமம், இந்த அத்தை ஒரு லூஸ் அத்தை. ச்சே.
ஐயோ, எனக்கு Seetha, ராம், எல்லாரும் வாங்க, ஒரு குட் நியூஸ் இருக்கு. ராம்.
தெரியலையே.
என்னம்மா சித்ரா எதுக்கு வர சொன்னா?
சொல்லு சித்ரா, எதுக்கு எல்லாரையும் கூப்பிட்ட?
அத்தை, நான் ஒரு இனிப்பான செய்திய சொல்ல போறேன். முதல்ல இந்த கல்கண்டை எடுத்துக்கோங்க.
அது என்ன செய்யுதுன்னு சொல்லு சித்ரா.
எல்லாரும் கல்கண்டு எடுத்துக்கோங்க, அப்புறம் நான் சொல்றேன். எடுத்துக்கோங்க.
சரி.
சித்ரா, பில்டப் பண்ணாம விஷயத்தை சொல்லு.
சொல்றேங்க, எடுத்துக்கோங்க மாமா. ராம், அத்தை, நீங்க மறுபடியும் கொள்ளுப்பாட்டி ஆக போறீங்க.
ஆ,
கல்பனா கர்ப்பமா இருக்கா அத்தை.
கடவுளே, நல்ல செய்தி சொல்லியிருக்க.
கடவுளே. என்னங்க, நீங்களும் ரவியும் தாய் மாமன் ஆயிட்டீங்க.
சித்ரா, கல்பனாவே உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாளா?
இல்ல, பானுமதி தான் ஃபோன் பண்ணி சொன்னா.
எங்க அம்மாவே உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்களா அத்தை?
ஆமா. இதுல உனக்கு என்ன சந்தேகம்? இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சொல்ல மாட்டாங்களா என்ன? உங்க அம்மா கிட்ட இருந்து எனக்கு ஃபோன் வந்ததை பார்த்து நானும் சந்தேகப்பட்டேன். எங்க உனக்கு ஃபோன் பண்றதுக்கு பதிலா எனக்கு நம்பரை மாத்தி போட்டுட்டாங்களோன்னு. கல்பனா கன்சீவ் ஆயிட்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு சந்தோஷமாயிடுச்சு.
அம்மா இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லவே இல்லையே, எங்கேயோ இடிக்குதே.